Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நீண்ட நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரல, உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து சேரல, இல்லை உங்களை ஏமாற்றி யாராவது பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது உங்களை ஏமாற்றி எடுத்துக்கொண்ட பொருள் நீங்கள் திரும்ப பெறத்துக்கு ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தெற்கு திசையில் ஒரு ஏழு அகல் விளக்கு இல்லை மண் விளக்கு ஏழு நல்லெண்ணெய் ஊற்றி டெய்லி ஏற்றி கொண்டு வரணும். வந்து தீபதூப ஆராதனை காட்டணும் அந்த விளக்கிற்கு. அப்போது அந்த தெருக்கு நீங்கள் செய்யும்போது இன்டென்ஷன், நமக்கோட எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். நான் வந்து என் நான் என்னெல்லாம் இழந்தேனோ அதை திரும்ப பெற்றுவிட்டேன். எதை நீங்கள் உங்களுக்கு திரும்ப வரணுமோ பெற்றுவிட்டேன்னு கற்பனை செய்தாலே போதும், கமாண்ட் சொன்னாலே போதும். கண்டிப்பாக இது இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக என்னென்ன சொத்தெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, என்னென்ன பணத்தை இழந்தீங்களோ, அந்த பொருளை இழந்தீங்களோ அதையெல்லாம் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து தந்துருவோம்.